இது படைப்பாளியோட திமிரப்பா என்று எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டாலும் தன்னை நம்பி பணம் போட்டவங்களை கடுப்பாளி ஆக்குவதில் பாலாவை மிஞ்ச ஆளே கிடையாது. வருஷ கணக்குல ஷூட்டிங், அரத பழசான கதைக்களம், உண்மைக்கு சம்பந்தமே இல்லாம காட்சி அமைப்புகள் என பாலாவின் ஒவ்வொரு முறை ரத்தம் பார்க்கும் போதெல்லாம் இவருக்கு இதே வேலையா போச்சுன்னு அலறுவார்கள் ரசிகர்கள். ஆனா அதே ரசிகர்கள் கூட்டத்துல bala என்ன பண்ணினாலும் சூப்பர் டான்னு சொல்வதற்கு ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறதால இப்பவும் bala படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே ஃபர்ஸ்ட் ஷோவே ஹவுஸ்ஃபுல்ன்ற அதிசயம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அடுத்தடுத்த ஷோக்கள் அப்படி ஆகாத அளவுக்கு பாலாவே பாத்துக்கிற சம்பவங்கள் அண்மையில நடந்துட்டு இருக்கிறதால bala பழசாகிட்டாரு என்ற கருத்தும் இல்லாமல் இல்லை. இந்த நிலையில தான் saattai yuvan நடிக்கும் ஒரு புதிய படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். நல்ல வேளை அது அவரோட சொந்த காசுல ஸ்டார்ட் பண்ணாரு. சில வாரங்களே ஷூட்டிங் நடந்த அந்த ஃபூட்டேஜ் எல்லாம் போட்டு பார்த்த bala, ச்சே இது சரிப்படாதுன்னு முடிவு செஞ்சு அதை அப்படியே சுருட்டி ஓரமா வச்சுட்டாரு. இனி நாம எழுதுற கதையை படமாக்குறதை விட மண்டபத்துல வாங்கி சமாளிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்காரு. இந்த இடத்துலதான் வெற்றிமாறனின் விதியில் சுத்தியல் சவுண்டு என்னவாம். பாலு மகேந்திராவோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் வச்சிருந்த கதையை படமாக்க நினைச்சு அவரை தன்னோட கஸ்டடியில வச்சிட்டு இருக்காரு vetrimaran. கால சூழ்நிலை, பொருளாதார பொல்லாப்பு எதுவும் சரியா அமையாத காரணத்தால அந்த முயற்சியை வேகமா முன்னெடுக்க முடியாத நிலை வந்துடுச்சு. மேற்படி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்டு பேசினாராம். பிறகு வெயிட்டா ஒரு அமௌண்ட் கைமாற கதையும் மாறிடுச்சு. ஆனா மத்தவங்கள போல திருட்டு கதையை உரிமையா கொண்டாடுற சின்ன மனுஷன் இல்ல bala. டைட்டலில் மூளை கதைன்னு அந்த அசிஸ்டன்ட்டோட பேரை வச்சிருக்காராம். நம்ம கம்பெனிக்காக வச்சிருந்த கதை இப்படி கைமாறிடுச்சு என்ற வருத்தத்துல இருக்கிறாராம் vetrimaran.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.